Nellai யில் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி ஜாகிர் ஹுசேன் கொலை செய்யப்பட்ட வழக்கில் 2 பேர் நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். Nellai தடிவீரன் கோவில் தெருவைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி ஜாகிர் ஹுசேன் அப்பகுதியில் உள்ள மசூதியில் முத்தலவல்லியாக உள்ளார். இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த மற்றொரு நபருக்கும் இடையே நிலப்பிரச்சனை இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மசூதியில் தொழுகையை முடித்துவிட்டு வெளியே வந்த ஜாகிர் ஹுசேனை மர்ம நபர்கள் அரிவாளால் வெட்டி கொலை செய்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மேற்கு மாவட்ட காவல் துணை ஆணையர் கீதா தலைமையிலான போலீசார் ஜாகிர் ஹுசேனின் உடலை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தன் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி காவல் நிலையத்தில் புகார் அளித்ததாகவும், ஆனால் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் கூறி ஜாகிர் ஹுசேன் பதிவு செய்துள்ள வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. ஒரு பெரிய முழு பூசணிக்காய சோத்துல மறைப்பாங்களே, அத மாதிரி ஒரு சம்பவம் எனக்கு இழைக்கப்பட்ட அநீதி. கடந்த 9/12/24 அன்று சம்பவம் நடந்த அன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொண்டு போய் கொடுத்தேன். திரு டவுன் ஆய்வாளர் திரு கோபாலகிருஷ்ணன் MA MPhil அவர்களிடம். அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கி வச்சுக்கிட்டாரு. இவர் கம்ப்ளைண்டே கொடுக்கலன்னு சொல்லுவாருன்னு தான் 10ஆம் தேதி ஒரு ரீச தபால் அனுப்புனேன். அதை 11ஆம் தேதி ரிசீவ் பண்ணியிருக்காங்க டவுன் காவல் நிலையத்தில். அக்னாலஜ்மெண்ட் இருக்கு. அந்த கம்ப்ளைண்ட்டு நான் 14/2/25 தான் கம்ப்ளைண்ட், 1:30 மணிக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்ததாகவும் 24ஆம் தேதி எனக்கு நேற்று நான் ரிசீவ் பண்ணி வாங்கினாமாவும் எனக்கு CSR copy கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் போட்டுக்க அந்த டேட்டு டைம் எல்லாம் பாருங்க. இதுல எனக்கு என்ன நியாயம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? அதுல வேற சிவில் டிஸ்ட்ரிபியூஷனா, ஏன்னா சிவில் டிஸ்ட்ரிபியூஷன் போலீஸ் விசாரிக்க கூடாதும்பாங்கல்ல, அதனால தட்டி கழிக்கிறதுக்காக வேண்டி.
தமிழ்நாட்டில் இருக்கிற கோடிக்கணக்கான மக்களில் ஏதோ ஒரு மூலையில் நானும் இருக்கேன். நல்லறங்கள் செஞ்சு கொண்டு மரணிக்கிற நேரத்தில் நன்மையான காரியங்களை செய்வோன்னு சொல்லிட்டு Tirunelveli டவுன் தொட்டிப்பால தெரு முத்துஜஹான் தைக்காவின் முத்தவழியாக நன்மையான காரியங்கள் பல செய்து கொண்டு இருக்கிறேன். இதை நான் சொல்ல வேணாம், அந்த ஏரியாவில் வக்பு இடத்துக்கு பாத்தியப்படாமல் இருக்கிற மக்களை கேட்டால் அவங்களே சொல்லிக்குவாங்க. நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, விசாரணை பண்ணுங்க. விசாரிக்கலாம் மாட்டீங்க, அது எங்கே உங்களுக்கு நேரம் இல்லை. என் மேலே கொலை மிரட்டல், ஒருத்தன் ரெண்டு பேர் இல்லை, ஒரு கூட்டு கும்பலே சேர்ந்து ஒரு 20-30 பேர் சேர்ந்துட்டு கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க. அதில் முக்கியமான நபர் தௌஃபிக்.
இவர் 9 ஆண்டுகளுக்கு முன் இஸ்லாத்துக்கு முஸ்லீம் மதத்தில் மாறி வந்தவர். எதுக்கு வந்தார்னா அவருடைய நோக்கம் இடம், பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில். அந்த இடத்துக்கு ஒரு குமாஸ்தாவர் தன்னை வக்கீல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுற்றிட்டு இருக்காரு. ஒரு இடத்துக்கு புரோக்கராக வந்தவர் இன்னைக்கு அந்த இடத்துக்கு ஓனருடைய பொண்ணை, அந்த இடத்துக்கு பாத்தியப்பட்டவங்க அந்த பொண்ணை வந்து இன்னொரு புருஷன்ட்ட இருந்து விவாகரத்தை வாங்க வச்சு இவர் கல்யாணம் பண்ணிட்டு இருக்காரு. இது வச்ச போட்ட ஃபோர்ஜரி டாக்குமெண்டில் அடமானம் வச்சு ஒரு 10 லட்சம் ரூபா செக் மோசடி வழக்கில் அவருடைய மனைவி நூருனிஷா கைதாகி 5000 ரூபாய் அபராதம் கட்டியிருக்காரு. 6 மாதம் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை மேல்முறையீடு அப்பீல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கொலை மிரட்டலுக்கு மிக முக்கிய காரணம் Tirunelveli டவுன் காவல் ஆய்வாளர் திரு கோபாலகிருஷ்ணன், உதவி ஆணையாளர் திரு செந்தில்குமார், இந்த 2 பேரும் தான் இந்த கொலையை ஊக்குவிக்காங்க. நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கறதே அவங்க 2 பேரும் தான் மிக முக்கிய பங்கு. இந்த முஸ்லீமான தௌஃபீக் என்ன பண்ணார், தான் பேர் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லி இந்த சிவில் பிரச்சனையில் ஒரு பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறார். கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் மூலயமா என்னையும் என் மனைவியையும் சேர்த்து PCR வழக்கு போட்டுக்கிறாங்க. இப்போ எனக்கு கொலை மிரட்டல் பயந்து ஓடிட்டு இருக்கேன். சாக போகிறேன், நான் என்ன வேணாலும் பேச முடியும், பேசலாம், எப்படியும் கொன்றுவாங்க அப்படின்னு தெரியும், பேசலாம். ஏன் பேசலை அப்படின்னா, உங்கள் மனைவி எனக்கு போட்ட சோறு, நீங்கள் மேயராக இருக்கும்போது எனக்கு சாப்பாடு போட்டுக்கிறாங்க, நான் சாப்பிட்ருக்கேன். அந்த நன்றி விசுவாசத்துக்காக வேண்டி அதிகமாக பேச விரும்பலை.
இந்த நிலையில் ஜாகீர் ஹுசேன் கொலை வழக்கில் தொடர்புடைய கார்த்திக் மற்றும் அக்பர் பாஷா ஆகிய இருவர் Nellai நீதிமன்றத்தில் சரணடைந்தனர்.
UPSC தேர்வுகளில் சாதிக்க வேண்டுமா? முற்றிலும் இலவச கட்டணத்தில் தலை சிறந்த பயிற்சி வழங்குகிறது சேவா பாரதி தமிழ்நாடு ஜெயின் மெட்டல் குழுமம் இணைந்து நடத்தும் பாரதி பயிலகம் IAS academy. விண்ணப்பிக்க கடைசி நாள் 25/3/2025. தொடர்புக்கு 9003242208 அல்லது contact.bpee2025@gmail.com.